Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்கு தேவையான ரொம்ப நல்ல ஒரு பயனுள்ள டிப்ஸ் எல்லாமே வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் டிப், நமக்கு வீட்டில் வந்து கரண்ட் வந்து கட்டாக இருக்கிற சமயத்தில் வந்து மெழுகுவர்த்தி நம்ம வந்து ஏற்றுவோம் இல்லைங்களா? மெழுகுவர்த்தி கூட வெளிச்சத்தை வந்து அதிகமாக வந்து பின்புறம் தான் வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம வச்சோம்னு சொன்னால் ரெண்டு மடங்கு அதிக அளவில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சம் வந்து அதிகமாக கிடைக்கும். மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்கு பின்னாடி ஒரு கண்ணாடியை வந்து நீங்கள் வச்சிடணும். நெக்ஸ்ட் டிப், கொஞ்சமாக வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வந்து அழுக்கு துணிகளை ஊற வச்சு அதுக்கப்புறமா சோப்பு போட்டு நம்ம துவைச்சோன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து அந்த ஹீட்டில் நல்லா உங்களுக்கு பள பளன்னு உங்களுடைய துணி எல்லாமே வந்து வெளுத்து கிடச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், முகம் பார்க்கும் கண்ணாடி மேலே வந்து தேயிலையே நம்ம துடைச்சோன்னு சொன்னால் அழுக்கு நல்லா நீங்கி ரொம்ப பள பளன்னு ஆகிடும். அதே போல் நம்ம ஐஸ் க்யூப் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து நம்ம லைட்டாக வந்து நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடியில் மேலே தேய்ச்சி எடுத்துட்டோன்னு சொன்னால் நல்லா பள பளன்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், மின்விசிறியில் வந்து தூசி படிஞ்சிருக்குன்னு சொன்னால் ரொம்ப கரையெல்லாம் படிஞ்சு ரொம்ப அழுக்காக இருக்குன்னு சொல்லும்பொழுது ஒரு துணியை வந்து நல்லா மண்ணெண்ணெயில் நனைச்சி மின்விசிறியை நல்லா அழுத்தி நல்லா தொடச்சி எடுத்துடணுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வந்து துணியால் தொடச்சி நம்ம எடுத்துக்கிடும் பொழுது நல்லா பள பளன்னு உங்களுக்கு வந்து நீட்டாக க்ளீனாக ரெடி ஆகிடும் நம்மளுடைய ஃபேன். இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம அரை பக்கெட் தண்ணியில் வந்து நாலு மேஜை கரண்டி வினிகர் கலந்து ஜீன்ஸ் துணிகளை நல்லா வந்து ஊற வச்சு அலசி எடுத்தோன்னு சொன்னால் ஜீன்ஸில் இருக்க சாயெல்லாம் போகாமல் உங்களுக்கு தடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம புதுசாக வீடு கட்டியிருக்கோம்னு சொன்னால் அதில் வந்து பெயிண்ட் எல்லாம் அடிப்போம் இல்லையா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற இடமா இருந்தாலுமே வந்து பெயிண்ட் அடிக்கும்போது அதில் தேவையில்லாத வாடை எல்லாமே பெயிண்ட் அதிகமாக வாசனை கொடுக்கும். இது எல்லாமே தடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு பக்கெட் நிறைய வந்து தண்ணியை வந்து நிரப்பி அந்த அறைகளை நம்ம வந்து வச்சிடும் பொழுது ஈஸியாகவே அந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த வாடையை அப்சர்வ் பண்ணி எடுத்துடும். அதனால அதிக அளவு பெயிண்ட் வாடை வந்து உங்களுடைய ரூம்ஸில் வந்து தடுக்கப்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்மளுடைய துணிகளெல்லாம் வந்து ஹேர் டை பட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த கரையை நீக்க நெயில் பாலிஷ் நம்ம ரிமூவர் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த டைப் நம்ம ஹேர் டையெல்லாம் படிஞ்சு இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துல நம்ம வச்சு தொடச்சோன்னா கரை ஈஸியாகவே வந்து போயிடும். தெரியாமல் நம்ம துணிகளில் பட்ட ஹேர் டையுமே வந்து இது போல் வந்து ரிமூவரால் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். Next tip, rubber stamp pad. இங்கே வந்து இங்கு காஞ்சி போயிடும் இல்லைங்களா ஸ்டாம்பில், அதில் வந்து நீளம் சில சொட்டுக்கள் விட்டால் அழகாக வந்து புதுசு போல் உங்களுக்கு நல்ல ஒரு பளிச்சுன்னு வந்து ரப்பர் ஸ்டாம்ப் ரெடியாகி கிடச்சிடும். நெக்ஸ்ட் டிப், மாதுளம்பழ தோல்களை வந்து உள்பக்கத்தை நம்ம எடுத்து நம்ம பல் தேய்ச்சி பல்லுக்கு நல்லா வந்து உறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. பல்லுமே நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும். அந்த உள்பக்கம் இருக்கு இல்லையா, அந்த உள்பக்கத்தை வந்து நல்லா வந்து நம்ம எடுத்து நம்மளுடைய பல் தேய்ச்சி எடுக்கும் பொழுது நல்லா பல பலன்னு உறுதியாக பற்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கொசு தொல்லைக்காக வந்து போடப்பட்டிருக்கிற நெட்லேண்டில் வந்து சிறிய துளைகள் ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னால் சிலோ டேப் கட் பண்ணி நம்ம வந்து ஒட்டி எடுத்துடணும். நெக்ஸ்ட் டிப், கருவேப்பிலை செடிக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு டிப்ஸாக இது இருக்கும். இது போல் கருவேப்பிலை செடியில் நம்ம வளர்த்து வரும்பொழுது புளிச்ச தயிர் அப்படி இல்லைன்னா மோர் நம்ம விட்டோம்னு சொன்னால் நல்லா செழிப்பாக வந்து இலைகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக உங்களுக்கு கருவேப்பிலை கிடைக்கும். தயிர் பாத்திரத்தில் உள்ளே இருக்கிற தண்ணீரையும் நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. இது போல் வந்து கருவேப்பிலை செடி வளர்த்தும் போது அதுக்கு நம்ம ஊற்றணும்னு சொன்னால் அதில் இருக்க இலையுமே நல்லா பச்சை பசேல்னு நல்லா பெரிய பெரிய இலைகளாக கருவேப்பிலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம டூல் பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். அதில் வந்து சாக் பீஸ் கட்டி அப்படி இல்லைன்னா கறி துண்டு நம்ம போட்டோன்னு சொன்னால் அதில் வந்து ஈரப்பசையை உறிஞ்சி டூல்ஸ் வந்து ரொம்ப துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த வகையான டூல் பாக்ஸாக இருந்தாலுமே ஒரே ஒரு சாக் பீஸ் கட்டி மட்டுமே அதில் போட்டு வச்சுட்டா போதும். அது வந்து துருப்பிடிக்காமல் உங்களுக்கு வந்து அதில் இருக்க டூல்ஸ் எல்லாமே மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், செருப்புடைய மேல் பாகம் இருக்குல்லையா, அதில் வந்து தோலின் அடிப்பக்கத்தில் மெழுகுவர்த்தியை நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறமா வந்து நம்ம செருப்பு போடும்பொழுது செருப்பு கடி இதில் வர நம்ம ப்ராப்ளம்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு, அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் வந்து யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் இது போல் நல்லதொரு வீடியோ சந்திப்போம்.